ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி, அறிவாற்றலை பயன்படுத்தி, இன்டலெக்சுவல் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி, அந்த அறிவுன்றது எக்ஸ்பீரியன்ஸாலேயும் வந்திருக்கலாம், அல்லது கல்வியாலேயும் வந்திருக்கலாம், அல்லது ஒரு வேலையை பற்றி தொடர்ச்சியாக சிந்தனை பண்ணி அதை பற்றி புரிந்துணர்வு ஒன்று ஏற்பட்டு ஒரு தொழிலை நல்லா கற்றுக்கிட்டு அதனாலேயும் வந்திருக்கலாம். ஆக மொத்தம் தன்னுடைய அறிவாற்றல், சிந்தனை, புரிந்து கொள்ளக்கூடிய உட்கிரகிக்கும் திறமை எதையே பேஸ் பண்ணி எதையே அடிப்படையாக வச்சு ஒருத்தர் மிகப்பெரிய அளவில் தனவான ஆவார், பல கோடிகளுக்கு அதிபர் ஆவார் அப்படின்னா அவங்க கையில் ஒரு ரெண்டு மூணு ரேகை குறிப்பாக தெரியும். முதலாவது புத்தி ரேகை. படத்தில் காட்டியுள்ளவாறு புத்தி ரேகையானது இரண்டு கிளை மூன்று கிளை இப்படி பிரிஞ்சிருந்ததுன்னா, அதாவது புத்தி ரேகையினுடைய முடிவில் வி போன்ற ஷேப் இருக்கணும். வீனா சிங்கிளாக இல்லாமல் டபுளாக இருக்கணும். அதாவது அந்த புத்தி ரேகை ரெண்டு மூணு கிளையாக பிரிஞ்சு இருக்கணும். இதுதான் கான்செப்ட். இது போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி, அதாவது அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜீனியஸாக இருப்பாங்க, பல மடங்கு புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அவங்க ஆவரேஜான ஆள்லாம் கிடையாது. ஒரு சாதாரணமாக ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடிய அறிவு திறமையை விட, புரிந்து கொள்ளக்கூடிய திறமையை விட, அப்சர்வேஷன் பவரை விட இவங்களுக்கு மூணு மடங்கு நாலு மடங்கு அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த டபுள் we போல அல்லது மூணு நாலு கிளைகளாக பிரிஞ்சிருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க மல்டி மில்லியனர் ஆவாங்க. தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி, தன்னுடைய பேச்சாற்றலை பயன்படுத்தி, கம்யூனிகேஷன் ஸ்கில்லை பயன்படுத்தி, கால்குலேஷன் மைண்டை பயன்படுத்தி பெரிய அளவில் கோடீஸ்வரர்களாக ஆவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ரெண்டாவதாக பார்க்க போகிறது புதன் மேட்டில், அதாவது சுண்டூரில் கீழே இருக்கிற புதன் மேட்டில் படத்தில் காட்டிலவாறு நிறைய செங்குத்து ரேகைகள் இருந்தால் அவங்க சிறந்த வியாபார தந்திரியாக இருப்பாங்க. அதாவது வியாபாரினா கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறது தான் கிடையாது. ஒரு வாழைப்பழ கடையை போட்டு ஒரு நல்ல வியாபாரம் பண்ணாலும் அவர் வியாபாரி தான். ஒரு அரிசி மண்டியில் அரிசி வாங்கி விற்றா கூட அவரும் வியாபாரி தான். ஒரு தக்காளியை கிலோ அறுபது ரூபான்னு வாங்கி அதை எண்பது ரூபாய்க்கு விற்று கிலோவுக்கு இருபது ரூபா லாபம் பார்த்தாலும் அவரும் வியாபாரி தான். ஆக மொத்தத்தில் சுண்டூர் கீழே படத்தில் காட்டிலவாறு செங்குத்து ரேகையில் இருந்ததுன்னா அவங்க சிறந்த வியாபார தந்திரம் உடையவங்களாக இருப்பாங்க, சிறந்த சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க. தன்னுடைய வாய் ஜாலத்தாலவே விற்றுருவாங்க, விற்காத பொருளையும் விற்றுருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஓட்ட தக்காளியை கூட, விற்காத தக்காளியை கூட, அழுகுன தக்காளியை கூட விற்றுருவாங்க ஏதோ ஒன்று சொல்லி. இங்கே பாருங்கள், இதை நல்லா கனிஞ்சிருக்கு, இது பேர் அழுகல் இல்லை, நல்லா பழுத்து இருக்குது. இதை நீங்கள் சமையல் பண்ணிங்கன்னா சாம்பார் சூப்பராக இருக்கும், சட்னி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி விற்றுருவாங்க. அப்படிப்பட்ட வியாபார திறமையுடையவங்க தான் இந்த நிறைய செங்குத்து ரேகைகள் சுண்டூரில் கீழே இருக்கிறவங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறவங்க மிகப்பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்துகிறாங்க. தன்னுடைய வாழ்நாளுக்கு பிறகும் தன்னுடைய வாரிசுதாரர்கள் அந்த கம்பெனியை வச்சு ரன் பண்ணுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வியாபார தந்திரியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஒருவருக்கு நீண்ட சூரிய ரேகை இருந்தாலும் அவங்க தாங்கிட்ட இருக்கிற கலைத்திறமை வச்சு டெவலப் ஆயிடுறாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த விஜய் டிவிலாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணுவாங்க, கலக்க போவது யார், அசத்த போவது யார் அப்படின்னு. சிறந்த மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. இப்போ ஒரு நடிகர் பேசுகிறாருன்னா அதை பார்த்து அப்படியே இமிடியேட் பண்ணுவாங்க, அப்படியே மிமிக்ரி பண்ணுவாங்க. அதை நாலு இடத்துல நாலு ஸ்டேஜில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அதையே வச்சு மூலதனமாக பணம் சம்பாதிப்பாங்க. தன்னுடைய அந்த மிமிக்ரி டேலண்ட்டை வச்சு, அதாவது பல குரலில் பேசக்கூடிய அந்த திறமையை வச்சு, அல்லது தன்னுடைய ஸ்டேஜில் ஆடக்கூடிய டான்ஸ் திறமையை வச்சு அவங்க மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதிப்பாங்க. இதுவும் ஒரு புத்திசாலித்தனம் தான். அதாவது ஒரு நடிகர் எப்படி பண்ணுறாரு, ஒரு நடிகர் எப்படி ஆடுறாரு, எப்படி பேசுகிறாரு அப்படின்னு அதை பார்த்து அதை ஒரு மோனோ ஆக்டிங் பண்ணி, அடே இந்த பையன் நல்லா பண்ணுறான் பண்ணு நாலு பேர் கூப்பிட்டு நாலு ஸ்டேஜ் ஷோ தருவாங்க. டிவியில் நடிக்கிறது விளம்பரம் அது மாதிரிலாம் வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கு பிறகு சினிமாலையும் ஒரு புகழ்மிக்க நடிகராக ஆகிடுவாங்க, ரோபோ சங்கர் மாதிரி. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுவும் ஒரு இன்டலெக்சுவல் ஸ்கில் தான். ஸோ உங்களுடைய புத்திரேகையினுடைய முடிவில் படத்தில் காட்டிலவாறு பல கிளைகளாக பிரிஞ்சால் புத்திசாலித்தனத்தால் ஜெயிப்பாங்க. சுண்டூர் கீழே நிறைய செங்குத்து ரேகை இருந்ததுன்னா சிறந்த வியாபார தந்திரம் உடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் சூரியமேட்டை நோக்கி, அதாவது மோதிர விரலை நோக்கி நீண்ட ரேகை சென்று இருந்ததுன்னா அவங்க தன்னுடைய கலை திறமையால் தன்னுடைய ஆடல், பாடல், மிமிக்ரி மற்றும் பேச்சு திறமை இதை இந்த ஜனவசியத்தை பயன்படுத்தி நிறைய பேரை வசியம் பண்ணி நிறைய சான்ஸ் வாங்கி அவங்க பெரிய அளவில் சம்பாதிப்பாங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தால் நீங்கள் உங்களுடைய கலை திறமையாலையும் உங்களுடைய சிந்தனை திறமையாலையும் உங்களது பேச்சாற்றலாலையும் உங்களது எக்ஸ்பீரியன்ஸாலையும், அதாவது அறிவை அடிப்படையாக வச்சு நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண நண்பர்களே.